ஆனா இந்த கோயில் நகரம் அப்படின்னு சொல்லப்படுகிற கும்பகோணம், அந்த கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருந்து எனக்கு ஒரு பெண்மணி பேசுனாங்க.
சொல்லுங்க
ஆக்சுவலா அவங்க தன்னுடைய பேரனுக்காக அவங்க பேசுனாங்க.
சொல்லுங்க.
அந்த பேரனுக்கு 5 வயசு ஆயிடுச்சு, ஆனா அந்த குழந்தை பேசவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. சமீப காலங்கள்ல நானும் பார்த்த வகையில நிறைய குழந்தைகள் வந்து 5 வயசு ஆயிடுச்சு, 6 வயசு ஆயிடுச்சு, 4.5 வயசு ஆயிடுச்சு, பேசவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கிற செல்போனை கொடுத்து அந்த குழந்தைகளை விளையாட விடுறோம். தாத்தா பாட்டிகள் நம்ம எல்லாம் வந்து அன்னைக்கெல்லாம் குழந்தைகள்கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் ஒரு காரணம்னு இருந்தாலும் கூட இந்த ஜாதக அமைப்பின்படி இப்படி பேசாத நிலையும் ஒண்ணு இருக்கலாம்.
உறவுகள் குறைபாடு இருக்கு,
அப்படி இருந்தா அந்த குழந்தைகளுக்கு பேச்சு வருவதற்கு ஏதாவது நம்ம தாந்திரீக முறைப்படியோ அல்லது ஐம்பொன்னாலான ஒரு பொருள் மூலமாகவோ அந்த பேசும் திறனை வந்து அதிகரித்து அந்த குழந்தை பேச வைக்க முடியுமா?
முடியும். அதாவது இப்போ ஒரு குழந்தை, ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை புதுசா கொடுக்கிற உயிர், அந்த உயிர் பிறப்பு வந்து எப்படி இருக்கணும்னு பிரம்மா விதிச்சிடறான். அந்த விதிக்கும் போது இப்படிதான் இந்த வயசு வரைக்கும் இந்த சிரமத்தை அனுபவிக்குங்கிறது விதி இருக்கும். அதை முதல்ல கண்டுபிடிக்க தெரியணும் ஒண்ணு. இரண்டாவது, அந்த குழந்தையை சரி பண்ண முடியுங்கிறத வந்து கிரக அமைப்பு வச்சு பண்ணலாம். அதாவது தனவாக்கு ஸ்தானம், ஒரு குழந்தைக்கு பேச்சு வரல, தனவாக்கு ஸ்தானத்துல எந்த நிலைய இருக்கு, அந்த கிரகங்கள் என்ன, அந்த கிரகங்கள் எந்த நிலையில இருக்கு, அந்த கிரக இருக்கிற அமைப்போட கிரக நிலை எப்படி இருக்கு, இதெல்லாம் உள்ள போய் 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 பார்க்கும்போது அதோட உண்மை தன்மையை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஜோதிடர்களோட முறை அதுதான், அதை கண்டுபிடிக்க முடியும். இதுலயே என்னுடைய முறை எந்திர மூலிகை தாந்திரிக முறையில அந்த தனவாக்கு ஸ்தானத்துக்கு பலம் கொடுக்கல. இதை விட இன்னொன்னு என்ன கேட்டீங்களா, அந்த ஸ்பெஷல் சைல்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைகள். அந்த குழந்தைகள் வந்து பிறப்பிலேயே கொஞ்சம் சின்ன சின்ன ஊனங்களோட இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, தவறான சிகிச்சையினால அந்த குழந்தைகளோட பாதிப்பு அதிகமாக்கிடுவாங்க. நல்லா பண்ணணுங்கிற ஒரு ஆர்வத்துல அதிகமாக்கிடுவாங்க. இதற்கும் வழிமுறைகள் இருக்கு. நாம கிரகங்களை கெஞ்சி கேட்கும்போது அந்த குழந்தைகளுக்கு நல்ல தன்மையை, உடல்ல இருக்கிற பாதிப்போ மனநிலையில பாதிப்பு அடைஞ்சிருந்தாலோ உடல்நிலையில இருக்கிற பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய முடியும். இது உறுதியா சொல்றேன். நீங்க தாராளமா அந்த அவங்க பிறந்த நேரத்தையும் பிறந்த குறிப்பையும் கொடுக்கும்போது அதை நாம சரியா கணிச்சு அவங்களுடைய தன்மையை மாத்தி அமைக்கலாம். இது முடியும். இந்த மருத்துவத்துல வந்து செய்யறது உண்டு, மருத்துவ முறைகளை செய்யாத அதையும் செஞ்சுக்கிட்டு என்ன அணுகிறவங்களும் உண்டு. இது தாராளமா செய்யலாம். அதாவது இன்னொரு கேள்வி கேட்டீங்க, பேச முடியாத தன்மையை விட புத்தி சுவாதீனம் உள்ள குழந்தைகள் நிறைய இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து சரி பண்றதுக்கு இது ஒரு வழிமுறை இருக்குன்னு சொல்ல வரேன்.
ஸோ அதாவது உடல் குறைபாடு, புத்தி குறைபாடு,
உடல் குறைபாடு, புத்தி குறைபாடு, எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணலாம்.
அதே போல நாவன்மை, பேச்சு திறன் இல்லாத
இதுக்கு நாவன்மை, அதே தனவாக்கு ஸ்தானத்துக்கு உண்டானதை பார்த்தோம்னா சரியா போயிடும்.
சரியா.
புதனை பார்த்தா நரம்புக்கு உண்டானதை பார்த்தா சரியா போயிடும். இதுக்கு உண்டான வழிமுறைகளை வைத்திய முறைகளை சரி பண்றாங்க. கிரக அமைப்பு முறையை மாற்றி அமைச்சு சரி பண்ண முடியுங்கிறது என்னோட உறுதியான ஒரு ஆய்வறிக்கையில நான் சொல்ல வரேன்.
இப்ப நரம்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்களோ அல்லது மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இந்த கிரகங்களுக்கு உண்டான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்கள்னு எதை சொல்லலாம்?
புதனை சொல்லலாம், சுக்கிரனை சொல்லலாம், குருவை சொல்லலாம்.
ஓ
குரு வந்து இருக்கிற அமைப்பு, அதே மாதிரி மன சஞ்சலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு ராகு. இந்த 4 கிரகங்களையும் ஆய்வு பண்ணி பார்த்தாவே அந்த குழந்தையோட அந்த உயிரோட நிலை என்னன்னு சொல்லிடலாம். நல்ல ஜோதிடர்கள் கரு உருவாகும் போதே கணிச்சிருவாங்க.
ஓ
இந்த கரு இப்பதான் உருவாச்சு, இந்த கரு ஆகும்போது இது ஆயிருக்கும், இவங்களுக்கு இது நடந்திருக்குன்னு சொல்ல முடியும். அந்த வழியில குறை வர்ற அந்த குறையா பிறக்கிற குழந்தைகளை சரி பண்ற வேண்டியது ஜோதிடர்களோட ஒரு முறை. அதை தாராளமா செய்யலாம். நீங்க உங்களுடைய மனசுல இருக்கிற தீர்வுகளுக்கு, மனசுல இருக்கிற வேதனைகளுக்கு தீர்வு தாராளமா கிடைக்கும். நீங்க பயன்படுத்திக்கலாம்.
நிச்சயம். நன்றிண்ணா, நன்றி.
சரியா?
ரொம்ப ரொம்ப நன்றி.